இன்னைக்கு வியாதிகள்லயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பத்து வியாதியில இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கிறது என்ன வியாதிங்க சார்? சுகர். முன்னெல்லாம் சுகர் பணக்கார வியாதி, பணக்காரனுக்கு தான் வரும். கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தைய? இன்னைக்கு எல்லாத்துக்கும் வருது. அப்ப எல்லாருமே பணக்காரங்க தானே? உண்மையை ஒத்துக்கணும், எல்லாருமே பணக்காரங்க தான். சுகர்ல பணக்காரங்களா இருக்காங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வீட்டுக்கு வீடு சுகர் இல்லாத நபர்னு யாருமே கிடையாது. இன்னைக்கு அந்த சுகர் எல்லாத்துக்குமே அதிகப்படியா வருது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம உணவோட பழக்க முறைகள் எல்லாமே மாறிக்கிச்சு. இன்னைக்கு நம்ம உடம்புல கணையத்துல இன்சுலின் சுரக்கிறது ஸ்டாப் ஆயிருது. இன்னைக்கு எத்தனையோ வியாதிகளுக்கு ஹாஸ்பிட்டல் போறோம். இன்னைக்கு எனக்கு இந்த வியாதி வந்துச்சு, இந்த ஹாஸ்பிட்டல் போனேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், இன்னைக்கு நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொல்ற நபர்களை நம்மளால பார்க்க முடியும். இது வரைக்கும் சுகர் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சரியாயிட்டேன்னு சொல்ற நபர்களை பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. இன்னைக்கு சுகர் வந்த உடனே தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், உண்மைதான். சுகர் வந்த உடனே உள்ள போறோம். அப்ப மாசம் மாசம் சுகருக்காக எடுக்கிற டேப்லெட் அளவு குறையணுமா அதிகமாகணுமா? குறையணும். அதிகமாகிட்டு தானே இருக்குது. டாக்டர்கிட்ட போனா வந்தோடனே தானே போறோம். அதிகமாகிறதுக்கு எதுக்காக ட்ரீட்மெண்ட்? அதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையே கிடையாது தானே. ஒரு மாசத்துல எனக்கு சுகர் வந்துருச்சுப்பா, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு டேப்லெட். அப்ப அடுத்த மாசம் போனா உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஒரு மாத்திரையா அரை மாத்திரையா போடுங்க அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? அடுத்து போனீங்கன்னா ரெண்டு மாத்திரை போடுங்க, மூணு மாத்திரை போடுங்க, இன்சுலின் போடுங்க. என்னைக்காச்சும் டாக்டர்கிட்ட போய் சார் வந்த சுகர் ஸ்டார்ட் ஆனு தான் வந்தேன், ஏன் இருக்க இருக்க மாத்திரை அதிகமா போகுது குறையலன்னு யாராச்சும் நம்ம கணக்கு கேட்போமா? கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா எம்பிபிஎஸ் அவங்க எம்பிபிஎஸ் டாக்டர் படிக்கிறாங்க, அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும். அது புரியாத இங்கிலீஷ்ல பேசினா ரொம்பவே கரெக்டா இருக்கும், உண்மைதானே? அவங்க எழுதுற எழுத்து கூட நம்மளுக்கு தெரியாது, அப்ப கேள்வி கூட நம்மளுக்கு கேட்க தெரியறது இல்லைல. இன்னைக்கு சுகர் வந்த உடனே கணையத்துல இன்சுலின் சுரக்கிறது நம்மளுக்கு இங்க ஸ்டாப் ஆகுது. அப்ப அந்த கணையத்தை சுரக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணணும் ஆகும். டேப்லெட் போடும்போது அந்த கணையம் என்ன சொல்லுதுன்னா, நீ இன்சுலின் நான் சுரக்கிறத நீ ஸ்டாப் பண்றதுக்கு நீ மாத்திரை கொடுக்குற அப்படின்னா நான் சுத்தமா அதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு கணையம் வந்து மரக்கட்டையா மாறிடுது. அப்ப அந்த இன்சுலின் அந்த டேப்லெட் போட்டாதான் வேலை செய்யும் போது நாலு அடைவுல பாத்தீங்கன்னா டேப்லெட் போட்டு கூட வேலையாகாம இன்சுலினை இன்னைக்கு ஊசியா நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளோட டேப்லெட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த இன்சுலினை கணையத்துல சுரக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை தான் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு இதுல பாத்தீங்கன்னா பூண்டு, யானையடி, சிறு பாகற்காய், லவங்கப்பட்டை அப்படின்னு அற்புதமான மூலிகையில தான் இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பூண்டு எல்லாத்துக்கும் முழுசா சத்து அப்படிங்கிறது தெரியும், உண்மைதானே? அது ரசத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தோலை கூட உளிக்காம அப்படியே வச்சு தட்டி போடுவோம். ஏன்னா அதான் சத்தாமா அப்படின்னு போடுவோம், உண்மைதானே? ஆனா பூண்டுல உள்ள பாத்தீங்கன்னா அந்த பல்ல வகுந்துட்டு பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல ஒரு திரவம் இருக்கும், அலிசின் திரவம். அதை வச்சுதான் அதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுகருக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னா இன்னைக்கு அப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கு இன்னைக்கு பல லட்ச கணக்குல டன்ல இன்னைக்கு பூண்டுல இன்னைக்கு நம்மளுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. பத்து கோடி ரூபாய்க்கு பேட்டன் ரைட்ஸ் வாங்கின ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இன்னைக்கு நம்மளோட டயபாலைஃப். ஏன்னா இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் அற்புதமா வேலை செய்யுது அப்படின்னா மார்க்கெட்ல டூப்ளிகேட்டா ரெடி பண்ண நிறைய நிறுவனங்கள் இங்க தயாரா இருக்காங்க, உண்மையான விஷயங்கள் தானே. அதனால இந்த பேர்ல கூட இன்னைக்கு டூப்ளிகேட்டா வெளியில வந்துடக்கூடாது Diabalife அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து இன்னைக்கு பத்து கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு.